காற்றின் சீற்றம் ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. அதை தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இந்த அலையெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக வருது பாருங்கள். ஒவ்வொரு அலையுமே வந்து ஒவ்வொரு போட்டுமே வந்து தொழிலுக்கு போனால் அந்த போட்டெல்லாம் தூக்கி மேலே பக்கம் அடிச்சிரும் போலங்க. அந்தளவுக்கு ஒசப்பாக வருதுங்க. நானே இது வரையும் பார்த்தது கிடையாதுங்க. வாங்க, கடல் போராளி மீனவன் சேனலுக்கு புதுசாக யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேணால் கடலை பற்றி நிறையாவே வந்து சொல்லிகிட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்து சொல்ல போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா புயலுங்க. இந்த புயல்னால் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா ஏரியாவிலுமே நம்ம வந்து போய் போய் ஒவ்வொரு வீடியோ எடுத்துருக்கோங்க. அந்த மாதிரி போன இடம் தான் இது. வந்து திரங்காமாடின்னு சொல்ல அந்த மீனவ கிராமத்தில் தான் போயிட்டு இந்த வீடியோ எடுத்தோம். நீங்கள் பாருங்கள் எப்போ இருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அலையுமே வந்து பெருசு பெருசாக தாங்க வந்துச்சு. இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா புயல். அந்த புயலோட காற்றின் வேகம் அதிகமாக இருந்தனால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நடக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த புயல் அடித்தனால பார்த்தீங்கன்னா போட் இசை படகுலாம் எல்லாத்தையுமே வந்து பாதுகாப்பான இடத்துல நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குங்க. இந்த மாதிரி தாங்க ஒவ்வொரு நாளுமே வந்து தினம் தினமும் அவங்க விசை படகை வந்து கிட்டக்க நிறுத்துவாங்க. இப்போ லாங்கில் நிறுத்த வேண்டியதாக போயிடுச்சு. நீங்கள் பாருங்களேன், இந்த காற்றின் வேகம் வந்து எவ்வளோ அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ ஒவ்வொரு இசைப்படகுமே வந்து எப்படி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குன்னு தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. பார்த்தீங்கனாலே தெரியுது, வரிசலாக வந்து ஒவ்வொரு இசைப்படகும் நிறுத்தியிருக்காங்க. ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று மோதிடக்கூடாது. காற்று எவ்வளோ வேகமாக அடிக்குன்னு யாருக்குமே இது ஒன்றும் தெரிலங்க. அந்த வேகமாக அடிக்கவ்வளோ பார்த்தீங்கன்னா இப்போ போட்டே வந்து எவ்வளோ வேகமாக ஆடுதுன்னு உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி போட்டை தான் வந்து இப்படி தான் வந்து அணைச்சி வைப்பாங்க. இதோட வலையெல்லாம் வந்து சேஃப்டி பண்ணி எப்பயும் அந்த கட்டத்தில் ஏற்றிட்டாங்களா, அந்த கட்டடம் ஒன்று இருக்கும் வலை ஏற்றுறதுக்குன்னு, அதுக்குள்ளே அதில் போய் ஏற்றிட்டாங்க. இப்போ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், அந்த மழையும் காற்றும் எப்படி அடிச்சிட்டு வந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு. இது ரொம்பவுமே வந்து பாதிப்பு நிறையா ஆகும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறோம். பாதிப்பு ஆகக்கூடாதுன்னு நம்மளோட நம்பிக்கை தான். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க, எல்லாத்துக்கும் தெரியட்டும்.
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு விசைப்படகுமே வந்து வரிசலாக நிறுத்தி வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா வலையெல்லாம் வந்து சேஃப்டி பண்ணி ஓரமாக வளைச்சி வச்சுக்கிறது உங்களுக்கே தெரியும். இதை அப்படியே தூக்கிட்டு போய் நம்ம ஏற்கனவே காட்டினோம்ல கட்டடம், அந்த கட்டடத்தில் வந்து பத்திரமா தூக்கி வச்சுருவாங்க. அந்த காற்று மழையினால எதுவுமே ஆகிடக்கூடாது வலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
நான் கையே வைக்கல.
இப்போ அலையெல்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசாக வருது பாருங்கள். இது எல்லாமே வந்து புயலின் காரணமாக இந்த மாதிரிலாம் வருங்க. வீடியோ வந்து கடைசி வரை நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா வீடியோக்கு ஒரு சிவப்பு கலர் ஹார்ட்டை கொடுத்துருங்க. நம்ம வந்து கடலை பற்றி நிறையாவே வீடியோ நிறையாவே அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ ரெகுலராக வீடியோ வேணும்னா நம்ம வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். ஒவ்வொரு வீடியோவுமே வந்து தொடர்ந்து வருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கடல் போராளி மீனவன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வந்து மீண்டும் அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். இப்போ நீங்கள் பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து எப்போ இருக்குன்னு சொல்லிட்டு.